Chennai புறநகரான தாம்பரத்தில் மழை நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை நமது செய்தியாளர் தருகிறார்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தாம்பரம் ரோடு ஃபுல்லாக பயங்கர தண்ணி, காற்றும் கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
நேற்று உட்காந்து ஃபுல்லாக உட்காந்து அடிச்சுருந்தாங்க. நான் உட்காந்து பேசிட்டு ஜாலியாக உட்காந்து பேசிட்டு
இந்த மழையை நாங்கள் ரெக்கார்டு பண்ணி உங்களுக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
பக்கத்தில் எப்படி சார் முடியல அப்படின்னாங்க. அவ்வளோதாங்க அப்படின்னு
Thank you. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது தாம்பரம் சிடிஓ காலனி கிட்ட போயிட்டுருக்கோம்.
வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஹெவி ரெயின், நீங்கள்லாம் பார்க்கணுங்கிறதுக்காண்டி இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
సార్ మీకు ఇయర్ మీకు
எல்லாத்தையும் வந்துட்டோம் நாங்கள்.
ஹெவி ரெயின் போயிட்டுருக்கு.
సపోర్ట్
வண்டி எல்லாமே ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் முழுகி தான் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் காரும் முழுகிற கண்டிஷனில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. பாருங்க கார் எப்படி இருக்கு. கார். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது லோவர் பிரிட்ஜு, தாம்பரத்தோட லோவர் பிரிட்ஜு.
ఏది సార్?
ஹெவி ரெயின், கார்லாம் வர ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு.
అర్థం కాలేదు మీరు బెంగళూరులో నార్మల్ కాలేదు, ఏం కాలేదు.
பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏர் ஸ்பீடு கிட்டத்தட்ட செவன்ட்டி டு எயிட்டி கிலோமீட்டரில் இருக்குது. ஹெவி ரெயினும் பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ எங்களுக்கு முன்னாடி நிற்கிற இந்த ஆட்டோ போகிறத நீங்களே பார்க்கலாம்.
బెంగ సార్ బెంగళూరులో మనం చెప్తాం చూడండి సార్, బెంగళూరులో ఆల్రెడీ మనకు మనకు సప్తగిరి డైరెక్టర్.
எவ்வளோ தண்ணியில் போயிட்டுருக்குன்னு நீங்களே பார்க்கலாம். பைக்காரங்கெல்லாம் கொஞ்சம் பயந்து போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ఏ
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஜேசிபியை வச்சு தண்ணியை பயங்கரமாக தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
సార్ ఉంది సార్. ఇప్పుడు నేనేమంటే
ஜேசிபியை வச்சு தண்ணியை கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
போயிடலாமா?
இது எப்படி இந்த டெக்னாலஜி ஒர்க் அவுட் ஆகும்னு எங்களுக்கும் புரியலை.
అదే సార్, కానీ సార్ ఇప్పుడు నేను ఈసారి ఈసారి మీకు ఇంకోటి.
ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Vaalu டிவிக்காக தாம்பரத்திலிருந்து தாமரை கண்ணன்.